Arthroscopic சர்ஜரியில் இருக்கிற நேரக்கூடிய காம்ப்ளிகேஷன் முக்கியமானது வந்து இன்ஃபெக்ஷன். ஏன்னா பலவிதமான கருவிகள் யூஸ் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ அதனால் நிறையா உள்ளுக்குள்ள ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம், பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே போய் வருது. அதனால் வந்து அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் வந்து எல்லா சர்ஜரியிலும் நேரக்கூடிய இன்ஃபெக்ஷன் மாதிரி தான். எனி சர்ஜரி ஆல்வேஸ் ஒரு 1 or 2% infection rate இருக்கும். நீங்கள் எந்த ஆப்ரேஷன் உலகத்தில் எடுத்துட்டாலும் அந்த இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சர்ஜரியில் இருக்குது. அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சில பேருக்கு சுகர் இருக்குது. ஸோ அன்கண்ட்ரோல்டு சுகர் இருக்குது. சில சமயம் வந்து முன்னாடியே ஏதாவது நம்ம சொல்லாத ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறாங்க, அதனால் உள்ளுக்குள்ளே ப்ளீடிங் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் கூட இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது டிவிடின்னு சொல்லுவோம். அதாவது காலிலிருந்து இதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு போகுது இல்லையா, அந்த வெயின்ஸ், சிரைகள் சொல்லுவோம். அந்த சிரைகளில் வந்து ரத்தம் வந்து உறையிறதுனால வந்து டீப் வெயின் த்ரோம்போசிஸ் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளிகேஷன் வரலாம். அது கொஞ்சம் சிக்கலான காம்ப்ளிகேஷன். ஸோ இதுதான் ரெண்டு முக்கியமான காம்ப்ளிகேஷன். இன்ஃபெக்ஷனும் டிவிடியும் தான் ஆர்த்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் முக்கியமான காம்ப்ளிகேஷன்.